ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 8/12/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். குழந்தைகளின் விதவிதமான நிலைகள், சம்பூர்ணத்தின் அடையாளங்கள். அசரீரி பவ என்ற இந்த வரதானத்தை பிராப்தி அடைந்து விட்டீர்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எந்த நேரம் நான் அசரீரி ஆவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே வினாடி சொரூபமாக ஆகிடுங்க. அந்த மாதிரியான பயிற்சி சகஜமாக ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க பாப்தாதா. சகஜமாக அனுபவம் ஆவது இதுதான் சம்பூர்ணத்தின் அடையாளம். சில நேரம் சுலபமாக மற்றும் சில நேரம் கடினமாக, சில நேரம் ஒரு நொடியில் மற்றும் சில நேரம் ஒரு நிமிடத்தில் அல்லது அதைவிட அதிகமான நேரத்தில் அசரீரி சொரூபத்தின் அனுபவம் ஆவது அப்படின்னா சம்பூர்ண நிலையிலிருந்து இப்பொழுது தூரமாக இருக்கிறீங்க என்பதாகும். எப்பொழுதும் சகஜமாக அனுபவம் ஆவது என்பதுதான் சம்பூர்ணத்தின் பகுத்தறிதல். இப்பொழுது உடனே பாப்தாதா வெளிநாடு மற்றும் தன்னுடைய பாரத தேசத்தின் அனைத்து குழந்தைகளை மேற்பார்வை செய்வதற்காக சுற்றி வர சென்றார். சுற்றி வந்து விசேஷமான விஷயமாக என்ன பார்த்தார்? மூன்று விதமான குழந்தைகளை பார்த்தாங்க. முதலாவதாக ஞான ரத்தினங்கள் மற்றும் நினைவின் சக்தியின் மூலமாக அனைத்து சக்திகளை தன்னில் நிரப்பக்கூடிய நிரந்தரமாக சாதக பறவை மாதிரி இருக்கிறோம். யார் ஒவ்வொரு நொடியும் எடுப்பவர்கள், அதாவது தாரணை செய்கிறவங்க. யாருக்கு பிராப்தியின் அல்லது தன்னை சம்பன்னம் ஆக்குவதை தவிர வேறு எந்த ஈடுபாடும் இல்லையோ, இரவானாலும் அல்லது பகலானாலும் ஈடுபாடு ஒரே சீராக அவங்களுக்கு இருக்குதோ, அந்த மாதிரியான சைத்தன்ய சாதக பறவைகளை வெளிநாட்டில் மற்றும் பாரதத்தில் இரண்டு இடங்களிலும் பார்த்தோங்கிறாங்க பாப்தாதா. இரண்டாவதாக சேவையின் முழு ஈடுபாட்டில் மூழ்கி இரவு பகலாக சேவைக்கான திட்டங்களை உருவாக்குவதில் மிகவும் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. சேவையின் பலன் சொரூபமாக தன்னில் குஷியை அனுபவம் செய்கிறவங்க. ஆனால் அனைத்து சக்திகளை ஒவ்வொரு எண்ணத்தில் மாயாவை வென்றவர் ஆவதற்கான சக்தியை மற்றும் அசரீரி ஆகுக அப்படிங்கிற அந்த வரதானத்தின் பிராப்தியின் அனுபவம் செய்வதில் எப்பொழுதும் ஒரே சீரான நிலை இல்லை. குஷியினுடைய அனுபவத்தை விசேஷமாக செய்கிறவங்க, ஆனால் சக்தியினுடைய அனுபவத்தை குறைவாக செய்கிறவங்க.
ஞானம் நிறைந்ததினுடைய அனுபவம் அதிகமாக மற்றும் சக்தி நிறைந்த நிலையினுடைய அனுபவம் குறைவாக செய்கிறவங்க. ஞானத்தினுடைய சிந்தனை அதிகமாக, சக்தி நிறைந்த சொரூபம் குறைவாக, அந்த மாதிரி குழந்தைகளையும் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. மூன்றாவதாக, இரவு பகலாக லட்சியத்தை எதிரில் வைத்துக்கொண்டு சம்பூர்ண ஆவதினுடைய நல்ல ஆசைகளை வைத்துக்கொண்டு எப்பொழுதும் முயற்சி செய்வதில் ஈடுபட்டிருக்கும், முயற்சி செய்வதில் அதிக நேரம் மற்றும் பிராப்தியினுடைய நேரம் குறைவாக அனுபவம் செய்யக்கூடிய, ஏதாவது பிரச்சனையை எதிர்நோக்குவதில் அதிக நேரத்தை ஈடுபடுத்தக்கூடிய, கடினத்தை சுலபமாக்குவதில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அந்த மாதிரியான குழந்தைகள் அதிக நேரம் யுத்த மைதானத்திலேயே தன்னை அனுபவம் செய்கிறவங்க. அந்த மாதிரியானவர்களையும் அதிகமாக பார்த்தோம்னு சொல்கிறாங்க பாப்தாதா. முதல் நம்பரின் சாதக பறவைகளினுடைய நிலையாக என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்தாகிவிட்டது என்பதுதான் இருந்தது. இப்பொழுது நேரமும் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இரண்டாம் நம்பரில் உள்ள சேவைக்கு தகுதியான அதிகம் ஞானம் நிறைந்த குறைவாக சக்தி உள்ள குழந்தைகளின் நிலையாக அடைந்து விட்டோம், கிடைத்து கொண்டிருக்குது. மேலும் அடைந்தே விடுவோம் என்ற நிச்சயம் இருக்குது. குஷிங்கிற ஊஞ்சல்ல ஆடுறாங்க. ஆனால் இடையிடையே ஊஞ்சலை வேகமாக ஆட வைப்பதற்காக ஏதாவது ஆதாரத்தினுடைய அவசியம் இருக்குது. அந்த ஆதாரம் என்ன? வேறு யாராவது சேவைக்காக தைரியம் உற்சாகம் கொடுப்பவர்களாக இருக்கணும். அதாவது மிகவும் நன்றாக இருந்தது, மிகவும் நன்றாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கணும். இல்லை அப்படின்னா குஷிங்கிற ஊஞ்சல் ஆடி ஆடி நின்றுடுது. அப்படி நின்று விட்டதை ஆட்ட வேண்டியதாக இருக்குது. முதல் ஸ்டேஜில் உள்ளவர்களுக்கு தானியங்கள் ஊஞ்சல், முதல் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு தானியங்கி ஊஞ்சல். ஆனால் இரண்டாவது ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு குஷிங்கிற ஊஞ்சல் ஆடி ஆடி நின்றுடுது, அவங்களுக்கு திரும்ப ஆட்ட வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. மூன்றாவது ஸ்டேஜில் உள்ளவர்களுடைய நிலை சில நேரம் பிராப்தி மற்றும் வெற்றியினுடைய ஆதாரத்தில் அதிக மகிழ்ச்சி மற்றும் சில நேரம் அடிக்கடி யுத்தத்தினுடைய சூழ்நிலையில் களைப்பை அனுபவம் செய்கிறவங்க. ஏதாவது சாதனத்தின் ஆதாரத்தில் தன்னை கொஞ்ச நேரத்திற்காக குஷியாக இருப்பதாக அனுபவம் செய்கிறவங்க. சில நேரம் குஷியானவங்க, சில நேரம் புகார் சொல்கிறவங்க. என்ன செய்வேன், எப்படி செய்வேன், செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், இவ்வளவு கடுமையாக உழைச்சிட்ருக்கிறேன், என்னுடைய தலையெழுத்தே அப்படித்தான், நாடகத்தில் என்னுடைய பங்கே அப்படித்தான் நிரம்பி இருக்குது, மேலும் சென்ற கல்பத்திலும் எவ்வளவுதான் என்னால் முடிந்தது அப்படின்னு சில நேரம் உயர்ந்த நிலை மற்றும் சில நேரம் தாழ்ந்த நிலை அப்படின்னு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நேரமும் தற்சமயத்து நிலை அனைத்து பிராப்திகளினுடைய அனுபவத்தினுடையதாக இருக்கணும். இப்போ அந்த கடைசி நேரத்தில் யுத்தத்தில் இல்லாமல் எப்பொழுதும் வெற்றியடைந்த நிலையின் போதையில் இருக்கணும். ஏன்னா தந்தையும் அனைத்து சக்திகளுக்கும் உரியவராக ஆக்கிட்டார். தன்னை விட உயர்ந்த பிராப்தியினுடைய அதிகாரியாக ஆக்கிட்டார். அந்த மாதிரி மாஸ்டர் மற்றும் அனைத்து அதிகாரி இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஸ்டேஜின் அனுபவத்திலின்று, இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஸ்டேஜின் அனுபவத்திலின்றி, ஆனால் முதல் ஸ்டேஜின் அனுபவத்தில் இருக்கணும். வெளிநாட்டினரை கடைசியில் வந்தாலும் வேகமாக முன்னேறுறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேகமாக முன்னேறுறவங்க முதல் நம்பரில் வர்றவங்க அப்படின்னு சொல்லப்படுது. யார் யார் வெளிநாட்டு குரூப் வந்திருக்காங்களோ அவங்க அனைவரும் முதல் ஸ்டேஜில் இருப்பவர்கள் தான் இல்லையா? முதல் ஸ்டேஜ் அப்படின்னா எப்பொழுதும் அனுபவம் நிறைந்தவர், ஒவ்வொரு நொடியும் அனுபவத்தில் மூழ்கி இருப்பவர், அப்படித்தான் இல்லையா? சில நேரம் மற்றும் இந்த நேரம் அப்படின்னு சொல்பவர்கள் கிடையாது. சில நேரம் அப்படி ஆகுது மற்றும் சில நேரம் இப்படி ஆகிறது என்பதும் இல்லை. எப்பொழுதும் ஒருவரின் ரசனையில் இருக்கக்கூடிய மற்றும் ஒருவர் மூலமாக அனைத்து அனுபவத்தையும் அடையக்கூடியவங்க அவரைத்தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. பாப்தாதாவுக்கும் அந்த மாதிரியான கடைசியில் வந்தும் முதலில் இருக்கும் குழந்தைகள் மேல் பெருமிதம் இருக்குது. ஒவ்வொருவருடைய நெற்றியில் ஒவ்வொரு குழந்தையினுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிற அதிர்ஷ்டத்தினுடைய ரேகையையோ பாப்தாதா பார்க்குறாங்க இல்லையா? எதிர்காலத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. இப்போ வந்திருக்கும் குரூப்பில் கூட நல்ல நம்பிக்கைக்கு உரிய குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்க உலகத்துக்கு விளக்காகி தந்தைக்கு சமமாக அநேகர்களுக்கு வழிகாட்டுவதற்கு பொறுப்பாளர் ஆவாங்க. இப்பொழுது விசேஷமாக வெளிநாட்டினருக்காகத்தான் சொல்லி கொண்டிருக்கிறோம் இல்லையா? சிலர் இங்கு எதிரில் அமர்ந்திருக்கிறாங்க. மேலும் சிலர் வெளிநாட்டில் இரவு பகலாக இதே நினைவில் இருக்கிறாங்க. அவங்க என்ன அனுபவம் செஞ்சிட்ருக்கிறாங்க? எப்படி வானொலி பெட்டி மற்றும் தொலைக்காட்சியில் ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சி வருவதாக இருந்தால் அனைவரும் தங்களுடையதை சுவிட்ச் ஆன் செய்து வச்சிருப்பாங்க. அனைவருடைய கவனம் அந்த ஒன்றின் பக்கம்தான் இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் நாலாபுறங்களும் இருக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய நினைவு அப்படிங்கிற அந்த சுவிட்சை ஆன் செஞ்சு அமர்ந்திருக்கிறாங்க.
அனைவருடைய எண்ணத்தில் இந்த மதுபனினுடைய நினைவு ஒன்றுதான் இருக்குது. தூரத்தில் இருந்தாலும் நிறைய குழந்தைகள் தந்தைக்கு இந்த சபையில் எதிரில் தென்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நல்லது. அந்த மாதிரி சாக்கார ரூபத்தில் எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய மற்றும் ஆகார ரூபத்தில் புத்தினுடைய நினைவின் மூலம் எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மாதிரியான எப்பொழுதும் வெற்றி சொரூபம், அதீந்திரிய சுகம் அப்படிங்கிற ஊஞ்சலில் ஆடக்கூடிய பிராப்தி சொரூபமான அனைத்து வரதானங்களின் அதிகாரி உலகம் மூலமாக எப்பொழுதும் மரியாதை கிடைக்கும் மற்றும் உலகிற்காக எப்பொழுதும் நன்மை செய்யும் அந்த மாதிரியான உலகத்தின் விளக்குகளுக்கு பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். சக்திகளின் சித்தி மூலம் மகாரதியை பகுத்தறிதல். ஒவ்வொருவரின் நெற்றியின் மூலமாக நெற்றியின் மணியை பார்த்து கொண்டே அதிர்ஷ்ட ரேகையை தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. நெற்றியின் இடையில் பிரகாசமாக இருக்கும் மணி, அதாவது உயர்ந்த ஆத்மாவின் எண்ண அலைகள் மூலமாக சுலபமாக தெரிந்து கொள்ள முடியுது. ஒவ்வொரு ஆத்மாவினுடைய முயற்சி மற்றும் பிராப்தியின் அனுபவத்தை எண்ண அலைகள் மூலமாக சுலபமாகவே தெரிஞ்சுக்க முடியும். எப்படி ஏதாவது நறுமணமான பொருள் இருக்குது அப்படின்னா உடனேயே சுற்றுப்புறத்தில் பரவிடுது. மேலும் சுலபமாகவே இது நல்லதா அல்லது இல்லையா அப்படின்னும் தெரிஞ்சிக்க முடியுது. இதே விதமாக எவ்வளோக்கு எவ்வளவு பகுத்தறியும் சக்தி அதிகரித்து கொண்டே இருக்குமோ அப்போது எந்த ஒரு ஆத்மா எதிரில் வந்தாலும் அவர் எவ்வளவு ஆன்மீகத்தின் அனுபவியாக இருக்கிறார் என்பது அவருடைய எண்ண அலைகள் மூலமாக உடனேயே தெளிவாக தெரிஞ்சிக்க முடியும். எத்தனை சதவிகிதத்தில் ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பவர் என்ற சதவிகிதத்தின் அறிதலும் சுலபமாகவே தெரிய வந்துடும். எப்படி அறிவியலினுடைய இயந்திரங்கள் மூலமாக சதவிகிதம் தெரிய வந்துடுதோ அதே மாதிரி அமைதியின் சக்தி மூலமாக, அதாவது ஆத்மாவின் நிலை மூலமாக இதுவும் தெரிய வந்துவிடும். இதைத்தான் பகுத்தறியும் சக்தின்னு சொல்கிறது. சமஸ்காரங்கள் மூலமாக, வார்த்தை மூலமாக மற்றும் நடத்தை மூலமாக பகுத்தறிவது என்பது பொதுவான விஷயம். ஆனால் எண்ணங்களின் அலைகள் மூலமாக பகுத்தறிவது என்ற இதைத்தான் பகுத்தறியும் சக்தி என்று கூறுவது. புரிந்ததா? இதுதான் மகாரதிகளின் பகுத்தறியும் சக்தி. இந்த சக்தி இப்பொழுது இவ்வளவு அதிகரிப்புமோ அப்போ யாராவது எதிரில் இல்லாட்டாலும் கூட, ஆனால் வருபவராக இருந்தாலும் மற்றும் தூரத்தில் இருந்தாலும், ஆனால் தூரத்தில் இருந்த போதிலும் பகுத்தறியின் சக்தியின் ஆதாரத்தினால எப்படி எதிரில் இருப்பவரை பகுத்தறிய முடியுதோ அதே மாதிரி அவரையும் பகுத்தறிய முடியும்.
இதைத்தான் வேறு வார்த்தைகளில் சக்திகளின் சித்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சித்தி பிராப்தி ஆகும். எப்படி ஆத்ம ஞானிகளுக்கு யாராவது வாயினால் எந்த வார்த்தை சொல்லாட்டினாலும் அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற இந்த சித்தி அவங்கள்ட்ட இருக்குது. என்ன செய்யக்கூடியவர் என்பதை முன்பாகவே தெரிஞ்சிடுறாங்க. அப்படி இங்கேயும் இந்த பகுத்தறியும் சக்தி சித்தியின் ரூபத்தில் பிராப்தி ஆகும். ஆனால் இந்த சக்திகளை யதார்த்த முறையில் மட்டும் காரியத்தில் கொண்டு வர வேண்டும். வீணாக இழக்கக்கூடாது, வீணான காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடாது. பின்பு இந்த சித்தி மற்றும் சக்தி மிகுந்த நன்மை காரியம் நடப்பதற்கு காரணமாகி இந்த நிலையும் வரும். அதை பார்த்து அனைவர்களுடைய வாயிலிருந்து சக்திகளின் மகிமையாக பக்தியில் என்ன சொல்கிறாங்களோ, நீங்கள் இதுவாகும், நீங்கள் இதுவாகும் அப்படிங்கிற இந்த அனைத்து மகிமையும் முதல்ல பிரத்யட்ச ரூபத்தில் இருக்கும். அது பின்பு நினைவு சின்னமாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நிலை வரணும். ஆனால் கொஞ்ச காலத்துக்காக, மேலும் கொஞ்சம் பேர்களுக்காக ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, யார் கடைசி வரை இருப்பாங்க அவங்களுக்கு இந்த அனைத்து காட்சிகளும் பார்ப்பதற்கு மற்றும் அனுபவம் செய்வதற்கு பிராப்தியாகும். கடைசி வரை விரல் கொடுப்பதற்கான பங்கும் அந்த மாதிரி சக்திகளில் இருக்கும் இல்லையா? சக்தி மற்றும் பாண்டவர்கள் ஆனால் சக்தி சொரூபமாக இருப்பாங்க, பலகீனமானவர்களாக இருக்க மாட்டாங்க. முற்றிலும் சேர்ந்தே இருக்கும். ஒரு பக்கம் ஐயோ ஐயோங்கிற அலறல் மற்றும் இன்னொரு பக்கம் வெற்றி முழக்கம். இதுவும் மிக அதிக அளவில், மேலும் அதுவும் மிக அதிக அளவில் இருக்கும். இதுவும் மிக அதிக அளவில், மேலும் அதுவும் மிக அதிக அளவில் இருக்கும். நல்லது. வரதானம். நினைப்பது, சொல்வது மற்றும் செய்வது இந்த மூன்றையும் சமமாக ஆக்கக்கூடிய தந்தைக்கே சமமான சம்பன்னமானவர் ஆகுக. தந்தைக்கு சமமாக சம்பன்னமானவராக ஆகணும் அப்படின்னா நினைப்பது, சொல்வது மற்றும் செய்வது இந்த மூன்றையும் சமமாக ஆக்கணும். இப்போ அனைத்து குழந்தைகளையும் பாப்தாதா சமமானவராகவும் சம்பன்னமானவராகவும் பார்க்க விரும்புகிறாங்க. சம்பன்னமாவதற்காக நினைப்பது, சொல்வது மற்றும் செய்வது இந்த மூன்றும் சமமாக இருக்கட்டுங்கிறாங்க பாப்தாதா. இதுக்காக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கிறீங்க, நினைக்கவும் செய்கிறீங்க, இச்சையும் இதுதான். ஆனால் எப்போ மற்ற அனைத்து இச்சைகளிலிருந்து இச்சை என்றால் என்னவென்று தெரியாத நிலை உள்ளவராக ஆவறாங்களோ அப்போதான் இந்த இச்சையும் நிறைவேறும். சின்ன சின்ன அநேக விதமான இச்சைகள் தான் இந்த ஒரு இச்சையை நிறைவேற்ற விடுவது கிடையாது. ஸ்லோகன்: அவ்யக்த மற்றும் கர்மாதீத்த நிலையின் அனுபவம் செய்யணும் அப்படின்னா சொல்வது, செய்வது மற்றும் நடந்து கொள்வதை சமமாக ஆக்க வேண்டும்.
சொல்வது, செய்வது மற்றும் நடந்து கொள்வது சமமாக ஆயிடுச்சுன்னா அவ்யக்த மற்றும் கர்மாதீத்த நிலையினுடைய அனுபவம் செய்யலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.